என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாயும் கோபமும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார், உங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கிறார், லக்னாதிபதியுடைய தொடர்புல இருக்கார், அல்லது உங்க லக்னாதிபதி செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கார். இதுவெல்லாம் ஒரு மனிதனை டென்ஷன் ஆக்குது, கோபமாக்குது, கோபப்பட வைக்குது, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நிறைய போராட்டங்களை தருது, இதையும் தாண்டி பயணிக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தருது. எது எப்படி இருந்தாலும் சரி, அங்கே செவ்வாய் நீசமாகி இருக்காரு அல்லது உச்சமாகி இருக்கிறார். எப்போதுமே எனக்கு வந்து ஒரு படபடப்பா இருக்கு சார், வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடையாது, போராடிட்டே இருக்கேன், வாழ்க்கையே என்னமோ மாதிரி இருக்கு அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? எத்தனை பேருக்கு அந்த பயம் இருக்கு? செவ்வாய் கெட்டு போயிட்டா வீரியம் கெட்டு போயிரும் சொல்லுவாங்க, பலம் கெட்டு போயிடும், ரத்தம் கெட்டு போயிடும் இல்லையா? எடுக்கக்கூடிய முயற்சிகள் கெட்டு போயிடுது, ஆண்மை தன்மை கெட்டு போயிடுது. அப்போ இந்த செவ்வாயினுடைய பலம் பலமாக வரணும். யாருக்கெல்லாம் செவ்வாய் கெட்டு போயிருக்கோ இந்த முருக கடவுளை கும்பிடுங்க. இந்த செவ்வாய் பலமற்று போயிருக்கக்கூடியவங்க சகோதரர்களோட, கூட பிறந்தவங்களோட, உடன் பிறந்தவங்களோட ஒரு நட்பா இருங்க. அவர்களை உங்கள் தம்பியாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், சகோதரனுக்கு காரக கிரகம் முருகன், சகோதரனுக்கு காரக கிரகம் செவ்வாய். எவ்வளவு பிரச்சனை இருந்த போதிலும் கூட தன்னுடைய மாங்கனியை தனக்கு தரவில்லை என்று கோபமாக சென்றாலும் கூட அவர் அண்ணன் மீது கோபம் கொண்டதாக வரலாறு இல்லை. பிள்ளையாரை எந்த இடத்துலையும் அவர் விட்டு கொடுத்ததாக முருகனை பத்தி சொல்ல முடியாது. எத்தனை முருகன் கோவில் இருந்தாலும் அங்கே முதல்ல பிள்ளையார் இருப்பார். எத்தனை கோயில்கள் இருந்தாலும் அங்கே பிள்ளையார் தான் இருக்கார். ஆனாலும் சகோதரனை மறந்து விடாதீர்கள், உடன் பிறந்தவர்களை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் என்ன பாதிப்பில் இருந்தாலும் உங்களை பாதிக்காது, உங்களை வாழ்த்தும், உங்களை வாழ வைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.